கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்தவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus. நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி. உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, உம் இரத்தத்தால் எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். என் மீட்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? என்னை அவர் பசும்புல் பூமியிலே எந்நேரமும் நடத்திடும் போதினிலே என்றும் இன்பம், ஆஹா என்றும் இன்பம், ஆஹா என்றென்றும் இன்பம் அல்லவா. என் மீட்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? அப்போஸ்தலர் ஒன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனம். Let's turn our Bibles to Acts chapter nine and verse eleven. அப்பொழுது கர்த்தர், நீ எழுந்து நேர்த்தெருவு என்னப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின் வீட்டிலே தர்சுபட்டணத்தானாகிய சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான். And the Lord said unto him, Arise and go into the street which is called Straight, and inquire in the house of Judas for one called Saul of Tarsus, for behold, he prayeth. In this verse, three things we are going to see. First is God knows where we are. The Lord knew Saul's exact location and condition. <clears throat> He sees the travail of our soul. நம்முடைய ஆத்துமாவின் வருத்தங்களை தேவன் பார்க்கிறார். His special sight is on those who pray with conviction. இந்த இந்த அதிகாரத்தில் ஒரு விசேஷித்த காரியம் என்னவென்றால், சவுல் அப்பொழுதுதான் ஆஹ், அந்த தேவனுடைய சந்திப்பை பெற்று பார்வை இல்லாதவனாக இருக்கிறான். அவன் தேவனுடைய அந்த தரிசனத்தை கண்டதினாலே அவனுடைய கண்கள்ல வந்து செதில்கள் போன்றவைகள் வந்து கைலாக கொடுக்கிறவர்களை அவன் தேடினான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு ஆஹ், ஒரு ஒரு மாற்றம் ஒரு விதத்திலே அது அதிசயமாக இருக்கு. இன்னொரு விதத்திலே அவனுக்கு வந்து கண் பார்வையே போய்விட்டது. பட் இன்ஸ்பை அதாவது சந்தோஷமும் துக்கமும் ஒரே டைம்ல வருகிற ஒரு காரியம். ஆனாலும் அவன் கண் பார்வை போய்விட்டதே என்பதை விட கர்த்தரை பார்த்தோமே என்ற அந்த மகிழ்ச்சி அவனுக்கு பெரிதாக இருந்தபடினாலே அந்த சூழ்நிலையிலும் அவன் ஜெபம் செய்வதை நம்ம பார்க்கிறோம். That's why God uh, always listens to those who are praying from the broken heart. He Bible says God is near to the broken hearted. அவன் அந்த உடைந்த இருதயத்தோடு ஒரு கன்விக்ஷனோட மனம் திரும்புதலோடு ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறபடினாலே கர்த்தர் அனனியா கிட்டக்க சொல்றாரு, அந்த சவுல் என்கிற ஒருவனை நீ இன்னும் பேருள்ள ஒருவனை தேடு. God wants Ananias to search for Saul. And but he says the location where he is staying. நேர் தெருவு என்னப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின் வீட்டிலே. So he is telling the gate called the Straight, and he is remaining in the house of Judas. எந்த பட்டணத்தான் சவுல், எந்த பட்டணத்தான்னா தர்சு பட்டணத்தான் என்று சொல்லி எல்லா டீட்டெயில்ஸையும் சொல்லி ஆண்டவர் அங்க அனனியா கிட்ட சொல்கிறதை பார்க்கிறோம். Prayer marks true change. Saul's prayer signified repentance and surrender. Genuine transformation begins when the heart turns to God in humble prayer. சவுலுடைய ஜெபத்தில் இங்கே நம்ம பார்க்கிறது அவனுடைய மனம் திரும்புதலையும் அவனுடைய ஒப்பு கொடுத்தலையும் இங்கே நம்ம பார்க்கிறோம். அவனுடைய உண்மையான அந்த மாற்றம் தேவன் வந்து அவனுடைய தாழ்மையான அந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்வதற்கு அது வந்து ஏதுவாக இருந்தது என்று பார்க்கிறோம். And finally we see God prepares both the messenger and the petitioner. இங்கே வந்து ஜெபிக்கிற சவுலையும் அந்த ஜெபிக்கிறவனுக்கு பதில் கொடுக்கும்படியாக தன்னுடைய ஊழியரையும் தேவன் ஒரே நேரத்திலே ஆயத்தப்படுத்துகிறதை பார்க்கிறோம். While Saul prayed, God guided Ananias. So the divine purpose unfolds when both the servant and the seeker respond in obedience. முதலாவது அஹ், அனனியா கிட்டக்க போய் சொல்லும் பொழுது first Ananias was not ready. அனனியா வந்து ஆயத்தமா இல்லை. நீங்க பதிமூன்றாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, அதற்கு அனனியா, ஆண்டவரே, இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்குகளை செய்தான் என்று அவனை குறித்து அநேகரால் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆண்டவர் வந்து ஒரு கட்டளை கொடுக்கிறார்னா ஆஹ் ஆண்டவருக்கு தெரியாம ஒன்றும் ஆண்டவர் கட்டளை கொடுக்கல. இப்போ அனனியாவுக்கு என்ன, what Ananias is trying to tell God is, Lord, do you know how wicked Saul is? அப்போ என்ன, ஆண்டவருக்கு ஒருவேளை இந்த விஷயம் தெரியாம சொல்லிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்டக்கே சொல்றான், ஆண்டவரே, இந்த மனுஷன் இப்படியெல்லாம் பண்ணி கேள்விப்பட்டிருக்கேன் நானு, இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்கிற யாவரையும் கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறானே என்றான். அப்ப கர்த்தர் சொல்றாரு, அப்படியா, எனக்கு தெரியாம போச்சே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லல. அதற்கு கர்த்தர், நீ போ, எப்பா எனக்கு, அதாவது சிலர் என்ன நினைத்து கொள்கிறாங்கன்னா, ஆண்டவர் சில காரியங்களை சொல்லும்போது ஆண்டவர் தெரியாம சொல்றாரு போல இருக்கு, இது எவ்வளோ ஒரு டேஞ்சரஸ் காரியம், இது இது வந்து இதுல எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குன்னு தெரியாம சொல்றாரு அப்படின்னு சிலர் வந்து நினைத்து கொள்வது. அப்படிதான் இந்த அனனியா நினைத்து கொண்டிருந்தான். அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான். So here God uh, shows his uh, power. அவருடைய வல்லமையை காண்பிக்கிறார். அவருடைய எல்லா இடத்துலையும் அவருடைய he shows his omnipresence and he so, he shows his omniscience. அவருக்கு எல்லாவற்றையும் he is an all knowing God, he is an all powerful God, and he can use any vessel he wants to use. கர்த்தருடைய ஜனங்களை துன்பப்படுத்தினவனையே கர்த்தருடைய ஜனங்களுக்கு நன்மை செய்கிறவனாக மாற்ற கர்த்தராலே முடியும் என்பதற்கு இந்த பேராகிராஃப், இந்த ஒரு பகுதியான வேத பகுதி வந்து எடுத்துக்காட்டாக இருக்கிறது. So let us not argue with God. When God says something, let's obey and we will see the glory of God. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. சவுல் எந்த தெருவில் யார் வீட்டில் இருக்கிறான், அவன் இப்பொழுது எந்த நிலைமையில் இருக்கிறான் என்பதை நீர் அறிந்தது போல எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் எங்கே இருக்கிறோம், எந்த நிலைமையில் இருக்கிறோம் என்பதை நீர் அறிந்து கர்த்தாவே எங்களுக்காக ஆண்டவரே நீர் பேசுகிறவராக இருக்கிறீர். சவுலுக்காக அனனியாவினிடத்திலே நீர் பேசினீர் ஆண்டவரே. இயேசுவே ஸ்தோத்திரம். அவன் பார்வை அடையும்படிக்கு நீர் செய்தீரப்பா, அவனுடைய குறைகளை நிறைவாக்கினீர். எங்களுடைய வாழ்க்கையில கூட கர்த்தாவே ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் ஆண்டவரே மனமுடைந்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளையும் நீர் நிறைவாக்குவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.